Welcome to Arjan Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் prawn Manchurian எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். prawn வாங்குனீங்க அப்படின்னா என் ஸ்டைலில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த prawn Manchurian வந்து சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா யம்மியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இப்போ அரை கிலோ prawn வந்து சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி, உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லா தண்ணியை ட்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம பவுலில் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு food கலர் சேர்த்துக்கிறேன். food கலர் வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் ரெட் சில்லி காஷ்மீரி பவுடர் எடுத்தீங்க அப்படின்னா கலர் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கறதுனால ஒரு ரெண்டு பிஞ்ச் வந்து food கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மேன்கிரேட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுடலாம். உப்பு போட்டு வச்சு நீங்கள் ஊற விட்டுட்டு பண்ணீங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும் ப்ரானை. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், பொரிக்கலை. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மேரிகிரேட் பண்ணி வச்சுருக்க ப்ரானை அப்படியே மொத்தமாக ஆட் பண்ணி ப்ரானில் இருக்க தண்ணி எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரையாக நம்ம வந்து ப்ரானை சாட்டே பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ப்ரான்லேருந்து தண்ணி போய் நல்லா உதிரி உதிரியாக prawn வந்து ஃப்ரை பண்ண மாதிரி கிடைக்கணும். நீங்கள் இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு டீப் ஃப்ரை பண்ணலை. இப்போ இந்த நல்லா வந்து இந்த அளவுக்கு தண்ணி வரும். தண்ணி வர வர நம்ம நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நம்ம தண் எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வத்துறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும். தனித்தனியாக உதிரி உதிரியாக prawn வந்து கிடைக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இன்னொரு கடாயில் மஞ்சூரியன் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய பூண்டை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சியை வந்து அதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போய் ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணி தான் சேர்க்கணும், அப்போ தான் மஞ்சூரியனுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா லைட்டாக சாட்டே பண்ணிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மேனிகிரேட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க prawn எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மேன்கிரேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு மசாலா இருந்துச்சு. அந்த மசாலாவில் கொஞ்சம் ஒரு ட்ராப், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் டொமேட்டோ கெச்சப் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ கெச்சப் வந்து ஆப்ஷன் தான், ஆனால் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ஒரிஜினல் டேஸ்ட் Manchurian டேஸ்ட் கிடைக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒரு ட்ரை ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த டொமேட்டோ கெச்சப் நம்ம ஊற்றிருந்த மசாலா தண்ணி எல்லாம் வந்து ட்ரையாக ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்ல ஒரு அரோமா ஃப்ளேவர் வந்திருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க prawn எடுத்து இதில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வெங்காயத்தோட கலக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கம கமன்னு prawn Manchurian ரெடி ஆயிடுச்சு. சோயா சாஸ் இருந்தால் ஒரு ட்ராப் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் என் கிட்ஸுக்கு வந்து சோயா சாஸ் பிடிக்காது, அதனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் மஞ்சூரியனுக்கு சோயா சாஸ் தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கம கமன்னு prawn Manchurian என் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.